வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வித்தியாசமான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நாங்கள் ஹோட்டலுக்காக சாப்பிட்றதுக்காக போனோம். அந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான விஷயத்தை பார்த்தோம். அது என்ன விஷயம்னா, நம்ம ஹோட்டலில் போனோடனே சாப்பிட்டோம். சாப்பிட்டாங்க, பரிமாறுவாங்க பார்த்தீங்களா ஹோட்டலில் வெயிட்டர்ஸ். அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ட உடனே அவங்களுக்காக முடிஞ்ச அந்த இதுக்காக ஒரு டிப்ஸுக்காக கொடுப்போம். அந்த டிப்ஸு பார்த்தீங்கன்னா கையில் கொடுக்காதீங்க, நீங்கள் அந்த உண்டியலில் போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, அந்த உண்டியலில் போய் பார்க்கும்போது அந்த உண்டியலில் எழுதியிருந்தாங்க. அதே மாதிரி ஹோட்டல் ஃபுல்லாகவே அதில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, வாடிக்கையாளர்களுக்கு அன்பான வேண்டுகோள், டிப்ஸு கொடுக்க விரும்பினால் அதை உண்டியலில் போடணும்னு சொல்லிட்டு. இதை பார்க்குறதுக்கு ஒரு வித்தியாசமான இருந்துச்சு. ஆனால் எந்த ஹோட்டல்லையும் இந்த மாதிரி பார்த்ததில்ல. இந்த ஹோட்டல் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விருதாச்சலம் அந்த இடத்துல தான் அமைஞ்சிருக்கு. அதேமாதிரி இந்த உணவுன்னு பார்த்தீங்கன்னா சரியாக சூப்பராக இருந்துச்சு. ஃபுல்லாக வெஜ்ஜு தான். அந்த அளவுக்கு தரமான ஒரு உணவை கொடுத்துருந்தாங்க. நீங்களே விருதாச்சலம் சென்றீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஹோட்டலை விசிட் பண்ணி பாருங்கள். ஹோட்டல் பேர் பார்த்தீங்கன்னா ஹோட்டல் மாமு. இந்த ஹோட்டல் பேரே பார்க்கும்போது வித்தியாசமாக இருந்துச்சு. நாங்கள் போகும்போது உள்ளே போகும்போது ஒரு வித்தியாசமான அந்த காட்சியை கண்டோம். நீங்களும் போனீங்கன்னா அவசியம் விசிட் பண்ணி இந்த ஹோட்டலை பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதேமாரி ஏற்கனவே நீங்களும் இந்த ஹோட்டலுக்கு போயிருந்தீங்கன்னா அந்த ஹோட்டலை பற்றி என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இந்த காட்சியை கண்டீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது நம்ம Thirukovilur Nagaram, முகநூல் பக்கம், ஃபேஸ்புக், யூடியூப் இது மூணுத்தையும் நம்ம போட்டுட்ருக்கோம். நன்றி.
காலமதை சிதைத்தும் மறக்காதோ. பிறவி என்ற தூண்டில் முள்ளில்.